வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் கையில் இருக்கிறது வி கார்டோடைய இம்மர்ஷன் வாட்டர் ஹீட்டருங்க. ஆக்சுவலாக இந்த ஹீட்டர் வாங்கி ஒரு 6 மந்த் ஆயிடுச்சு. வாங்கின ஒரே மாசத்துல ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அதை நான் ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கம் நல்லா பெரிய ஓட்டை மாதிரி விழுந்துருச்சு. இது எதனால் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி லெவல் கம்மியாக வச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் உப்பு கரை வேறையா, ஸோ சீக்கிரமாகவே இந்த மாதிரி மாடல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுது. அதுக்கு பதிலாக இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து ஓரியன்ட் தான். இதோடைய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்க் ப்ளஸ். எவ்வளோ வாட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1500, அதாவது 1.5 kilo watt. Cable length வந்து 1.5 மீட்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க. பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. பக்கெட் கிளிப் பிளாஸ்டிக்ன்றதுனால நம்ம லேசாக நினைக்க வேணாம், நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. இந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா heavy copper heating element with nickel கோட்டிங்கோட கொடுத்துருக்காங்க ஃபார் குட் கரோஷன் ரெசிஸ்டன்ஸ், அதாவது துருப்பிடிக்காது. இதில் வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஷாக் ப்ரூஃப் பாடி கொடுத்துருக்காங்க. எனர்ஜி எஃபிஷியன்ட் வேற சொல்றாங்க. செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஃபியூச்சரில். 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த விகார்டுக்கும் ஓரியன்ட்டுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. விகார்டில் வந்து பக்கெட் கிளிப் வந்து ஸ்டீலில் இருக்கு, ஓரியன்ட்ல வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கு. பிளாஸ்டிக்காக இருந்தாலும் பில்ட் குவாலிட்டி சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நான் லைவாகவே செக் பண்ணி காட்டுறேன். நான் ஆன் பண்ணிட்டு ஹீட்டரை செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து டெஸ்டரில் சப்ளை எதுவுமே வரல. இதுக்கு முன்னாடி இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் வந்து நான் வந்து அலுமினிய பக்கெட்டில் தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த வாட்டி நம்ம பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணுறோம். மினிமம் அளவில் தான் நம்ம தண்ணி வச்சு செக் பண்ணி பார்த்தோம். போட்ட கொஞ்ச நேரத்திலேயே வந்து நம்மளுக்கு ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. பார்க்க உங்களுக்கே தெரியும் நல்லாவே புகை வருது அப்படின்றது. ஸோ இந்த இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் வாங்கி 2 டேஸ் ஆயிடுச்சுங்க. 2 டேஸாக நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரிவ்யூ வீடியோ போடுறேன். பார்க்க உங்களுக்கே தெரியும் போட்ட கொஞ்ச நேரத்தில் எப்படி ஹீட் ஆயிருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் பக்கெட்டில் யூஸ் பண்ணதுனால எந்த டேமேஜுமே ஆகல. இதோட பிரைஸ் அப்புறம் மோர் டீடைல்ஸ் வேணும்னா நான் அஃபிலியேட் லிங்க் மேலே தரேன், கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். வரேங்க, பாய்ங்க.